புழுதியில் இருபதுண்டோ சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ எம் மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. பாரதியின் வரிகள். இந்த பாரதியினுடைய வரிகளை நான் இப்பொழுது பேச இருக்கும் அந்த கவிஞரோடு ஒப்பிட்டு பார்க்கிறேன். அந்த வரிகள்ல என்னை சுடர்மிகு அறிவோடு படைத்து விட்டாய், அதற்கான சக்தியை கொடுங்க இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு அப்படின்னு சக்தி கிட்ட கேட்கிறார். அது அப்படியே செயல்படுத்தியதாக நான் பேச போகின்ற அந்த கவிஞரை நான் பார்க்கிறேன்.
டெய்லி.
எவ்வளவோ பார்த்துட்டேன், எவ்வளவோ செஞ்சுட்டேன், இனி தமிழுக்கு நான் தொண்டு செய்ய வேண்டும், தமிழுக்கு நான் பணியாற்ற வேண்டும், அதற்கான சக்தியை கொடு என்று இந்த வயதிலும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு தமிழ் ஆர்வலர், கவிஞர், முனைவர், இப்படி பல் முகங்களை கொண்ட சரி, இவரை இன்னொரு கோணத்தில் நான் பார்க்கிறேன். எப்படின்னா, கப்பலோட்டிய தமிழர் வஉசியோடு ஆங்கிலேயர் காலத்தில் விடுதலை போராட்டத்துக்காக அந்த தெரியும், நம்மளுடைய கப்பலோட்டிய தமிழரை பற்றி தெரியும். வியாபாரம் ஆங்கிலேயருக்கு மட்டும்தான் இருக்கு அப்படிங்கும்போது நமக்கான வியாபாரமாகவும் இருக்கணும், அந்த வணிகஸ்தலம் நமக்காகவும் இருக்கணும் அப்படின்னு சொந்தமாக நான் ஏன் நம்மளே கப்பலை உருவாக்கக்கூடாது, கப்பலை ஓட்டக்கூடாது அப்படின்னு அந்த வணிகத்தையும் கப்பலை ஓட்டுனா 2 கப்பல்களை வாங்கி செலுத்தி அந்த போராட்டத்தில். சரி, அவரை இவரோடு எப்படி ஒப்பிடுவது
அதான்
ஐயா?
சம்பாதிச்சாரு பேசாம உட்காந்துருக்கலாம்ல.
அதே தான் நான் அப்படியும் பார்க்குறேன். அங்கே ஐயா கவிஞர் வெங்கடாச்சலம் ஐயா சொல்கிற மாதிரி சம்பாரிச்சாரு, சொத்து இருக்கு, அதெல்லாம் வச்சுக்கிட்டு வஉசி போராட்டத்தில் போனோமா வந்தோமா கலந்துட்டோமான்னு இருந்திருக்கலாம். இன்றைக்கும் அப்படி தான் இருக்காங்க. எவ்வளோ நிகழ்ச்சி இலக்கிய சங்கமம் நடந்தால் என்ன, அவங்க 2 பேரும் முதல்வர் இருந்தாங்க வராங்க, அவங்களுக்கு வேறு வேலை இல்லை வந்துட்டு இருக்காங்க, நமக்கு நிறைய வேலை இருக்குது, வேடிக்கை பார்க்குற வேலைன்னு நிறைய பேர் அங்கங்கே இருக்கும். அந்த மாதிரி அவங்களும் இருந்திருக்கலாம். ஆனால் அவ்வளவு பெரிய ஆதிக்க சக்தி ஆங்கிலேயரை எதிர்த்து நானும் அதை செய்து காட்டுகிறேன் அப்படின்ற அந்த கப்பலை வாங்கி இயக்கியிருக்கார். இங்கே எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இவர் தமிழுக்கு வந்தார், கவிதை எழுதினார், புக்கு போட்டார், நூலை போட்டார், அப்படி போயிட்டு இருக்கலாம்.
ஆ சொல்லு.
இல்லைங்க, அந்த இலக்கிய அரங்கத்துக்கு கூட்டம் வருது, வரல, இந்த பகுதியிலேருந்து வராங்க, அங்கே இடத்துக்கு இலக்கியம் அரங்கம் நடத்துவதற்கு இடம் கிடைக்கல, போல வரல, தவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இல்லை இல்லை அவங்கெல்லாம் வருவாங்க. ஆ சரி.
இது என்ன அங்கங்க போய் கேட்டுக்கிட்டு நானே ஒரு கலையரங்கம் கட்டிடுறேன், நானே ஒரு அரங்கம் கட்டிடுறேன்.
அந்த சிந்தனையை நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன். இந்த கப்பல் அது பெருசா இருக்கலாம், அது விடுதலை கொடி பயணத்தில் இருந்த கப்பல். இந்த அரங்கம் சிறிதாக இருக்கலாம், ஆனால் அந்த சிந்தனை இருக்குல்ல, என்னால் எப்படியெல்லாம் அதை முடிக்கும் அப்படிங்கிற சிந்தனையோடு பார்க்கிறேன். அந்த அடிப்படையில் விடுதலை கொடியேற்றிய கப்பல் கட்டிய வஉசி, செம்மண் புழுதியிலும் செந்தமிழ் மண் வீச இலக்கிய வீட்டை திறந்த சாவி, தமிழ்தாயை ஓடி அணைத்து கொண்ட வல்லமா கோவி அவர்களை இங்கே நான் பேசுவதில் பெருமையோடு மகிழ்ச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கிறேன். 1954 கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் இந்த பகுதியில் அவர் பிறந்து பள்ளி படிப்புன்னு பார்த்தீங்கன்னா மருங்கூர் அரசு பள்ளியில் படிக்கிறார். பள்ளியில் பாதியே வந்து பள்ளி படிப்பை பாதியில் பள்ளியிலேருந்து
வெளியே வந்துட்டார்.
வர வேண்டிய ஒரு சூழல்.
பள்ளிக்கூடம் வரமாட்டார்.
பாதியிலே வந்துடுறாரு. பாதியிலேன்னா சில பேர் பள்ளிக்கூடம் போகும்போது பாதியில வந்துடுவாங்க. ஆனால் அவர் பள்ளி படிப்பே பாதியிலேயே வரக்கூடிய ஒரு சூழல். பள்ளிக்கூடத்துக்கு வரமாட்டாரா?
தான் படிச்சேன்.
இந்த மாதிரி நல்ல விஷயம் தெரிஞ்சவங்களை வச்சுக்கிட்டு சொற்பொழிவுலாம் பண்ண முடியாது. ஆனால் பள்ளி படிப்பை விட்டாலும் இந்த சுயம்பு என்று சொல்வார்கள், சுயம்புன்ற ஒரு இது அங்கேருந்து போறாரு. விவசாயத்தை கையில் எடுக்கிறாரு. விவசாயத்துல வந்து ஒரு பெரிய தலை சிறந்து வராரு. அதை தொடர்ந்து வணிகத்துக்கு வராரு. வணிகம்னா ஐயா சொன்ன மாதிரி ஒரு பெரிய செல்வந்தராக பொருளை நம்ம வந்து சொல் வழக்கில் சொல்லணும் அப்படின்னா கரை கண்டவர்னு சொல்லுவோம். ஆமா, எவ்வளவு பொருள் சேர்க்க முடியுமோ வணிகத்தில் அவ்வளவு பொருளை சேர்க்கிறார். இதற்கு பிறகு அதை அனுபவித்து மகிழ்ச்சியாக எப்படியெல்லாம் இருக்கலாமோ இருக்கலாம். ஆனால் 58வது வயதில் ஒரு புதிய பயணமாக அந்த தமிழை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு கவிஞராக ஒரு புதிய பயணத்தை தொடர்கிறார். தமிழ் சங்கங்கள், கவிதைகள், கட்டுரை, இப்படி அவருடைய பயணம் போகுது. 6 மாத இதழ்களில் மாதம் மாதம் கட்டுரை எழுதக்கூடிய ஒரு பெரிய அரிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்கிறது. அதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான தமிழ் உள்ளம், அவரை பற்றி பேசக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த தளத்திலே எனக்கு கிடைத்திருக்கிறது. 4 புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறாரு. நெய்வேலி புத்தக கண்காட்சியில 4 புத்தகங்கள் வெளியிட்டிருக்காரு. சிறந்த எழுத்தாளருக்கான விருதுகள் 21 நூல்கள், 21 நூல்கள் அவர் வெளியிட்ட நூல்கள் 21. குறிப்பா தூறல்களின் சங்கமம், சில தழும்புகளும் தவிப்புகளும், தீர்ப்புகள், புயலில் சிக்கிய பூக்கள், இந்த தலைப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவருடைய பொருள் ஈட்டியதற்கும் ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான எல்லாம் நிறைவடைந்த ஒரு மனிதருக்கான தலைப்புகளா இல்லை. ஏதையோ இழந்து அல்லது ஒரு அனுபவத்தின் அடிப்படையில் இப்படியாப்பட்ட தலைப்புகளாக இருக்கின்ற போது அது உள்ள போய் பார்க்கும்போது நிலவை தேடிய நிலா, ஒரு நிலா வந்து நிலவை தேடுது அப்படின்னா அதில் எவ்வளவு பொருள் இருக்கிறது, எவ்வளவு இருக்குன்னு அந்த நூலை நம்ம படிக்கும்போது அதுல அவ்வளவு அனுபவங்களையும் அந்த வரிகளையும் உணர முடியுது. இப்படி போறார். 14 தலைப்புகளில் கிட்டத்தட்ட 1000 1200 புத்தகங்களை தமிழகத்தில் உள்ள பல்வேறு நூலகங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இன்றளவுக்கும் எல்லா நூலகங்களிலும் அந்த நூல்கள் மாணவர்களாலும் இளைஞர்களாலும் வாசிக்கப்படுகிறது. அது ஒரு பெருமையான விஷயம். 100க்கு மேற்பட்ட விருதுகள், அமைப்புகள், அது மாதிரி பல்வேறு அமைப்புகளில் குறிப்பா கம்பன் கவிமன்றத்தில் இணைகிறாரு. அங்கேருந்து இலக்கிய சங்கமம், இலக்கிய சங்கமத்திலிருந்து பண்பாட்டுக் கழகம், பண்ருட்டி செந்தமிழ் சங்கம், கலை இலக்கிய சங்கம், செந்தமிழ் நாட்டுப்புற நலிந்தர் கலை சங்கத்துல இவர் வந்து அதுல ஆலோசகராக இருக்காங்க. அனைத்திந்திய தமிழ் எழுத்தாளர் சங்க பொருளாளராக இருக்கார். அனைத்திந்திய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தினுடைய பொருளாளர், குறும்பட நடிகர். இங்க எழுதுவது மட்டுமல்லாமல் கலை, இலக்கியம், நாடகம், இயல் இசை, நாடகம், இப்படி பன்முகத்தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான படைப்பாளியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். மேடை நாடக நடிகர் அகத்தியர் அப்படின்ற அந்த கதாபாத்திரத்துல மேடை நாடகர் அப்படின்னு அகத்தியர் கதாபாத்திரம் தெரியும், குள்ளமா இருக்கக்கூடிய ஒரு அகத்தியரா இருப்பாரு. ஆனால் அந்த நாடகத்தை உயர்த்தி கொண்டு போய் நிறுத்திய அந்த அகத்தியர் கதாபாத்திரத்திலே நமது கவிஞர் முனைவர் வல்லம் கோவி அவர்கள் நடித்து அந்த நாடகத்தை ஒரு சிறந்த நாடகமாக அமைத்தவர். நாட்டுப்புற பாடலாசிரியர் சார். இது மட்டும் இல்லை, பாடலாசிரியர்கள்ல நாட்டுப்புற பாடல், நீங்க இன்றைக்கு வரக்கூடிய சினிமா பாடல்கள்ல பல்வேறு கருத்துக்கள் இல்லாமல் ஆங்கில மொழி கலந்து இப்படி எப்படி வேணாலும் பாடல் எழுதிடலாம், மெட்டுக்கு எழுதிடலாம். ஆனால் நாட்டுப்புற பாடல்கள் என்பது சொல் வழக்கில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். அந்த வழக்கு, அந்த வார்த்தைகள் அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு எளிதாக புரிய வேண்டும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு திறமையான அருமையான கவிஞராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். விருதுகள்னு பார்த்தா இதை எப்படி பட்டியலிடுறதுன்னு தெரியல. தமிழன்னை விருது, கண்ணதாசன் விருது, டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது, பேரறிஞர் அண்ணா விருது, மகாத்மா காந்தி விருது, ஜவஹர்லால் நேரு விருது, திருவள்ளுவர் விருது, கலைவாணர் விருது, விவேகானந்தர் விருது, நவரத்ன விருது, கவிஞர் வாலி விருது, கவிச்சக்கரவர்த்தி கம்பர் விருது, டாக்டர் அம்பேத்கர் விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது, கவி பேரொளி சேவை செம்மல் விருது, கலை ஞாயிறு, தமிழ் சூரியன், சிந்தனை கவிஞர், செந்தமிழ் கலைச்சுடர், கவி ஜோதி, கவி நிலவு, பனிச்செம்மல் பாரதியார், பைந்தமிழ் கவிஞர், கவி சுரபி, இலக்கிய சுடர், சன்மார்க்க நெறிச்சுடர், இலக்கிய தென்றல், கவிச்சிறகம், கவிமலர், NLC India நிறுவனத்தின் சிறந்த எழுத்தாளர் விருது, உலகளாவிய உன்னத மாநில சேவை மையம் சென்னையிலிருந்து வழங்கிய ஒரு அருமையான இலக்கிய மாமணி விருது என்று பட்டியல் நீண்டு கொண்டே போகும். இனி தமிழகத்தில் யாருக்கேனும் விருது கொடுக்க வேண்டும் என்றால் இவருடைய பட்டியலை வாங்கி இதிலிருந்து தான் தேர்வு செய்து கொடுக்கலாம். எதிர்காலத்திலே வல்லமா கோவி அவர்களின் விருது வழங்கப்படும். அந்த விழாவிற்கு நான் பார்வையாளராக வருவேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.